அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்மளுடைய கொஷின் பேங்க் புக் வந்து ஆஃபர் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ அதை பற்றி தான் நம்ம வந்து வீடியோ வந்து முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். புக்ஸு வேணும் அப்படின்றவங்க வீடியோ வந்து முழுமையாக பார்த்துட்டு புக்ஸு தேவை அப்படின்றது நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுடைய புக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்பீடாக படித்து முடிக்கிறதுக்கு நம்மளுடைய புக்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து ஒவ்வொரு லெசனாக எடுத்துக்கிட்டு line by line question, box question, book back question இது எல்லாமே தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வாங்கி வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. டைம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து மிச்சமாகும். ஸ்பீடாக ரிவிஷன் பண்ண முடியும். நிறைய லெசன் வந்து ஒரே நாளில் வந்து படிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து புக்கு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி புக்ஸ் மட்டும் கிடையாது, நம்ம வந்து யூடியூப்பில் வீடியோ கொடுக்குறோம். அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கொஷின் தான் புக்காக நம்ம வந்து வெளியிட்டிருக்கோம். என்னென்ன புக்கு இருக்குது, என்ன ஆஃபர் அப்படின்றத கிளியராக நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு கண்டிஷன் என்னென்னா, ரெண்டுக்கு மேலே புக்கு வாங்குகிறோம் எல்லாருக்குமே நம்ம 10% ஆஃபர் கொடுக்குறோம். சிங்கிள் புக்குக்கு மட்டும் ஆஃபர் இல்லை. ரெண்டு புக்கு வாங்கினாலும் உங்களுக்கு ஆஃபர் வந்து கிடைக்கும். ஏன்னா ஒரே புக்குன்றதுனால அது நிறைய செலவு இருக்கிறதுனால நம்ம சிங்கிள் புக்குக்கு மட்டும் கொடுக்கல. ரெண்டு புக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா நீங்கள் ஆஃபர் ரேட்டில் வந்து புக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ அதான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதேமாதிரி ஆஃபர் டேட்டு 7, நேற்றே வீடியோ போட வேண்டியது போட முடியல. 7/5/2025லேருந்து 20/5/2025 வரை இந்த ஆஃபர் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 14 புக்கு இருக்குது. ஸோ நம்ம வந்து கிளியராக நம்ம வந்து சொல்லிடுறோம். WhatsApp number வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இந்த WhatsApp நம்பருக்கு கால் பண்ண வேண்டாம், ஜஸ்ட்டு ஆஃபர் அப்படின்னு நீங்கள் மெசேஜ் பண்ணவே உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து பே பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஸோ கால் பண்ண வேண்டாம். கால் பண்ணிவிட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்றது நீங்கள் சொல்ல வேண்டாம். ஏன்னா நிறைய கால்ஸ் வரும். நிறைய WhatsApp மெசேஜுக்கு தான் நம்மளால் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியும். அதுவும் இல்லாத நிறைய மெசேஜ் வரும்போது WhatsAppல் கூட 1 hour 2 hours ஆயிரும் உங்களுக்கு ரிப்ளை வர்றதுக்கு. ஸோ பொறுமையாக வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரிப்ளை வந்து கண்டிப்பாக வரும். ஃபஸ்ட்டு புக்கு பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழ் 6லேருந்து 10th வரைக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம நியூ சிலபஸ் படி நம்ம வந்து போடல, இதுக்கு முன்னாடி இருந்த syllabus line by line question இருக்கும், எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். ஸோ தேவைன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா நியூ சிலபஸ் படி அப்படின்னு நினச்சி நீங்கள் வாங்கிடக்கூடாது. ஸோ அது 10% வந்து 360 ருபீஸ் வரும். 400 360 வரும். அதே மாதிரி தான் 11th 12th தமிழும் அதே மாதிரி தான் லைன் பை லைன் கொஷின் தான். நியூ சிலபஸ் கிடையாது, ஓல்டு சிலபஸ் எல்லாமே இருக்கும். நம்ம இலக்கணம், கலைச்சொற்கள் எல்லாம் சொல்லும் பொருளும் எல்லாமே இருக்கும். ஸோ அது நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். 280, அது 10%ல் 252 ருபீஸ்க்கு வந்து கிடைக்கும். ஜென்ரல் ஸ்டடீஸ் தான் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஹிஸ்ட்ரி புக்கு 6லேருந்து 10th வரைக்கும் ஹிஸ்ட்ரி புக்கு பார்த்தீங்கன்னா 32 லெசன் கொடுத்துருக்கோம். Line by line question, book back question, box question எல்லாமே நம்ம வந்து கொடுத்துட்டோம். ஸ்பீடாக நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு புக்கு 6லேருந்து 10th வரைக்கும் அந்த ஒரு புக்கு நீங்கள் படிச்சிங்கன்னா ஹிஸ்ட்ரி 6 to 10th வந்து கம்ப்ளீட் ஆயிரும். 350, நம்ம ஆஃபரில் 315. So polity plus economics 6 to 10th இதில் பார்த்தீங்கன்னா பாலிட்டி இருக்கும், எக்கனாமிக்ஸும் இருக்கும். ரெண்டுமே ஒரே புக்கில் கொடுத்துருக்கோம். 43 lesson, line by line question plus box question, book back question எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். அது ஆஃபர் ப்ரைஸு 279. ஸோ இது பார்த்தீங்கன்னா 6th to 10th geography புவியியல் புக்கு. ஒரே புக்கில் 30 லெசன் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் தேவையான லெசன் எல்லாமே வந்து பார்த்துக்கலாம். 10%இல் 270க்கு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு புக்கு பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபர் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். கிருஷோபா அகாடமி கிருஷ்ணன் சாரு அவருடைய யூடியூப்பில் அவருடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்மளுடைய புக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணி கொடுத்தாரு. 15% நம்ம வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்தோம். அதே ஆஃபர் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த ரெண்டு புக்கு பார்த்திங்கன்னா 660 ரூபா வந்து வரும். 100 ருபீஸ் டிஸ்கவுண்ட் பண்ணி 560க்கு நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ நிறைய கிட்டத்தட்ட ஒரு 3000 ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 2 டேஸ்லேயே வந்து புக்ஸ் ஆர்டர் பண்ணாங்க. அவர் கிருஷ்ணன் சார் அவர் யூடியூப் சேனலில் வந்து கொடுத்துருந்தார், இந்த புக்கு நல்லாயிருக்கும் வாங்கி படிங்கன்னு சொல்லிட்டு. அதேமாதிரி நிறைய ஆர்டர் இப்போ வரைக்கும் வந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த புக்கு நீங்கள் வந்து 11th 12th higher ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து 11th ஹிஸ்ட்ரியும் கவர் ஆயிரும், 12th ஹிஸ்ட்ரியும் கவர் ஆயிரும். இதில் பார்த்தீங்கன்னா polity 11th 12th polity plus எக்கனாமிக்ஸும் இதில் வந்து கவர் ஆயிரும். மொத்தம் ஒரு 3 ஸ்டாண்டர்டு, அதாவது ஹிஸ்ட்ரி, பாலிட்டி ப்ளஸ் எக்கனாமிக்ஸு. இந்த 12th polity படிக்கும்போது ஐஎன்எம் வந்து கவர் ஆயிரும். ஸோ ரெண்டுமே ரொம்ப ஒரு முக்கியமான புக்கு. நீங்கள் வந்து ஹையர் ஸ்டாண்டர்டு வந்து புக்கில் படிக்கும்போது தெரியும், ஒவ்வொரு லெசனும் 20 பக்கம் இருக்கும். நம்ம அதெல்லாம் வந்து கிளியராக கொஷின் ஃபார்மெட்டில் கொடுத்துட்டோம். ஸ்பீடாக நீங்கள் வந்து படித்து முடிச்சிடலாம். ஸோ இது ஸ்பெஷல் ஆஃபர் இருக்கிறதுனால 15% ஆஃபரில் 560க்கு இந்த ரெண்டு புக்கு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எத்திக்ஸ் புக்கு. நீங்கள் 11th 12th ethics book தேவை அப்படின்னா நீங்கள் வந்து இது மட்டும் வாங்கிக்கலாம். ஆஃபரில் 202க்கு வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். 11th 12th ethics book. So 11th 12th geography 180 ருபீஸ்க்கு ஆர்டர் பண்ணிக்கலாம். 200 ருபீஸு 180 ருபீஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 12 லெசன் வந்து இருக்கும். எத்திக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 13 லெசன் இருக்கும். 11th 12th நம்ம கவர் பண்ணி கொடுத்துட்றோம். 11th இதுவும் 11th 12th அதுவும் 11th 12th. So ஒரு சின்ன புக்கு பார்த்தீங்கன்னா கொஷின் ஏரியான்னு சொல்லிட்டு நம்ம வந்து முக்கியமாக கொஷின் கேட்கக்கூடிய பகுதிகள் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன எக்ஸாம்பிள் வந்து சொல்கிறேன். ஒரு சின்ன புக்கு தான் இது. இப்போ நிதி ஆணையம், திட்டக்குழு, நிதி ஆயோக், தேர்தல் ஆணையம், லோக்பால், லோக் ஆயுக்தா. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய டாப்பிக்கெல்லாம் ஒரு 35 டாபிக் வந்து கவர் பண்ணி ஒரு சின்னதாக ஒரு புக்கு, மொத்தமாகவே ஒரு 64 பக்கம் தான் வரும். ஸோ 100 ருபீஸு, அது நம்ம டிஸ்கவுண்ட்டில் 90 ருபீஸ்க்கு நம்ம வந்து கொடுக்குறோம்.
சிறப்பு தமிழ் புத்தகம், நியூ புக்கு, சிறப்பு தமிழ் லைன் பை லைன் கொஷின் எல்லாமே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ 250 ஆஃபரில் 225 ருபீஸ்க்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். திருக்குறளுக்குன்னே ஒரு புக்கு வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா சிலபஸ் பேஸ் பண்ணி நம்ம தனியாக போடலை. ஸ்கூல் புக்கில் 6லேருந்து 12th வரைக்கும் new book plus old book, 6லேருந்து 12th வரைக்கும் ஓல்டு புக்கு, என்னென்ன திருக்குறள் சம்மந்தமாக ஸ்கூல் புக்கில் என்னென்ன இருக்கோ மொத்தமாக ஒரு புக்காக நம்ம வந்து கொடுத்துட்டோம். இப்போ சிலபஸ்னால் 20 அதிகாரம், அது ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் பார்த்திங்கன்னா வரக்கூடிய மொத்த குறளெல்லாம் நம்ம அப்படி கொடுக்கல. ஸ்கூல் புக்கில் இருக்கிறத நம்ம கொடுத்துட்டோம். அதே மாதிரி சிலபஸில் இருக்கா இல்லையான்றதை மென்ஷன் பண்ணிட்டோம். இந்தந்த குறள் எல்லாமே வந்து சிலபஸில் இருக்குன்றது நம்ம இண்டெக்ஸ் பேஜ்லேயே வந்து நம்ம மென்ஷன் பண்ணிட்டோம். ப்ளஸ் எல்லாமே நம்ம கொடுத்துட்டோம். நீங்கள் அது தேவைனாலும் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓல்டு புக்கு சிலபஸ் மாறின அப்புறம் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி எப்படி போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம்னா 6லேருந்து 10th வரைக்கும் லைன் பை லைன் கொஷின் நம்ம போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட எல்லாமே 10th வரைக்கும் முடித்து ரெடி பண்ணிட்டோம். பிரிண்ட் பண்ணுற ரேஞ்சில் தான் சிலபஸ் மாறிடுச்சு. அப்போ உடனே நம்ம என்ன பண்ணுவோம், சிலபஸுக்கு தகுந்த மாதிரி அப்படியே வந்து இலக்கணம், சொல்லும் பொருளும், கலைச்சொற்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடியது எல்லாமே கவர் பண்ணி ஒரு சின்னதாக ஒரு புக்கு கொடுத்துட்டோம். நீங்கள் ஓல்டு புக்கு படிக்கணும், 6லேருந்து 10th வரைக்கும் நீங்கள் படிக்கணும்னா இந்த ஒரே ஒரு புக்கு போதும். இலக்கணத்துக்கு நம்ம போட்ட புக்கு. ஸோ 270 ஆஃபரில் 243க்கு வந்து நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். கடைசியாக பார்த்தீங்கன்னா யூனிட் 3. யூனிட் 3 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மொத்தம் 10 கொஷின் கேட்க போகிறதா சொல்லியிருக்காங்க. நம்ம இதில் வந்து மொத்தமாக 37 லெசன் கவர் பண்ணி 15 டெஸ்ட்டு, ஒரு டெஸ்ட்டுக்கு 100 கொஷின், பெஸ்ட் 100 அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சீரீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுது. 15 டெஸ்ட்டு, மொத்தம் 1500 கொஷின். நீங்கள் அழகாக டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா யூனிட் 3 வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ அது 400லேருந்து 360க்கு வந்து உங்களுக்கு ஆஃபர் ரேட்டில் வந்து நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். யூனிட் 4 வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு 4 டெஸ்ட்டு முடித்தோம். 5வது டெஸ்ட்டு ஆரம்பிக்கும் போதே அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுனால நிறைய ஒர்க்கு கண்டினியூ பண்ண முடியல. கண்டிப்பாக நான் அது கண்டினியூ பண்ணி ஸ்பீடாக நான் முடித்து கொடுத்துட்றேன். யூனிட் 4 வந்து ஸ்பீடாக வந்து முடித்து கொடுத்துடலாம். அது பார்த்திங்கன்னா பாலிட்டி, அதாவது 15 கொஷின் வந்து வரும். ஸோ அது கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ மொத்தமாக இருக்கிறது வந்து அவ்வளோதான். மொத்த ஓவரால் ரேட் பார்த்திங்கன்னா 3990 வரும். நீங்கள் வந்து எல்லா புக்கும் நீங்கள் வந்து வாங்கினா 3561 ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இருக்கிற டீட்டெயில்ஸ் நான் வந்து சொல்லிட்டேன். உங்களுக்கு தேவைன்ற புக்ஸ் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Thank you.